Two thousand one Space Odyssey இன்றைக்கி இருக்கக்கூடிய சைஃபை மூவிஸுக்கெலாம் ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து இன்டர்ஸ்டெல்லர், இன்செப்ஷன் நிறைய சைஃபை மூவிஸ் பற்றி பார்க்குறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுகளில் வெளிவந்த இந்த திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டராக இருந்தது. படத்தோட இயக்குனர் ஸ்டான்லி குப்ரிக். இந்த படத்தில் அவர் பண்ண அந்த புதுமைகள் இருக்கு இல்லையா, அறுபத்தி ஒன்பதுகளில் தான் மனிதன் நிலவுக்கு போய் இறங்குறான். அப்போ அதுக்கு ஒரு வருடம் முன்பே இந்த படம் வருது அப்படின்னா இந்த படத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த மூன் மிஷன்ஸ்க்கான செட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்துகிற சூட்ஸு, இது எல்லாமே எப்படி ரியலில் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனால் இமேஜின் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை இன்ன வரைக்கும் வியக்கிறாங்க. அதனால தான் சில கான்ஸ்பிரசிலாம் உண்டு, இல்லை மூன் லேண்டிங் நடக்கவே இல்லை, ஸ்டான்லி கூப்ரிக் வந்து செட்டு போட்டு தான் அதெல்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற டாக் வர்றதுக்கு காரணம் என்னென்னா அந்தளவுக்கு ரியாலிட்டி அந்த படத்தை வந்து எடுத்திருந்தார். ஸோ அப்படிப்பட்ட இந்த திரைப்படம் அவருடைய அந்த நிறைய டெக்னிக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நிறைய சிஜிஐ பயன்படுத்தவே மாட்டார். இன்ஃபேக்ட் இந்த படம் டூ தௌசண்ட் ஸ்பேஸ் ஒடிசியில் வந்து சிஜிஐ, விஎஃப்எக்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த டெக்னிக்ஸ் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் மைண்ட்ஸ் நோலன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்செப்ஷனில் அந்த ஆன்டி கிராவிட்டி சீன்ஸ்லாம் வருது இல்லையா, அது வந்து இந்த படத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். இந்த படத்தில் அப்படி ஒரு காட்சிகள்லாம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த திரைப்படத்தில் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இந்த படம் மொத்தம் நான்கு சாப்டரால் ஆனது. முதல்ல வந்து டான் ஆஃப் the man, ரெண்டாவது வந்து மிஷன் டு மூன், மூணாவது ஜூபிட்டர் மிஷன், நான்காவது Jupiter and beyond the infinite அப்படிங்கிறது. அதில் நம்ம வந்து டான் ஆஃப் the man அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mission to moon. So two thousand one space ஒடிசியில் இந்த செகண்ட் சாப்டரை பற்றி டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் mister G K, welcome to movie man. இந்த படம் வந்து எவல்யூஷனை பற்றி நிறையா பேசுது. ஆதி மனிதன் உருவாகிறதுக்கு முன்பு இந்த ஏப் பீரியட்லேருந்து மனிதனுடைய எவல்யூஷன் அதிலிருந்து கதை ஆரம்பிக்குது அப்படிங்கிறதால கூப்ரிக்கோடைய பார்வை என்ன எவல்யூஷன் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, evolution is a strange concept அப்படிங்கிறார். இந்த பரிணாமம் அப்படிங்கிறது விசித்திரமான ஒன்று. வழக்கமாக ஒரு பரிணாம வளர்ச்சிங்கிறது என்ன, ஒரு ப்ராக்ரெசிவாக இருக்கும். டைம் மாதிரி வந்து டைம் எப்போயுமே ஆல்வேஸ் கோயிங் ஃபார்வர்டு இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு முன்னோக்கிய ஒரு ஒரு வளர்ச்சி பாதையில் தான் இந்த எவல்யூஷன் அப்படிங்கிறது இருக்கணும். ஆனால் அப்படி இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்த படத்தில் அதை எப்படி காட்டுறாரு அப்படின்னா, ஒரு ஏப் அதோடைய காலகட்டத்தில் ஒரு போன், ஒரு எலும்பு வந்து எப்படி ஆயுதமாக மாறுது, எவல்யூஷனால் அந்த எலும்பு தன் சொந்த இனத்தையே வந்து அடித்து ஒரு மிருகத்தை கொன்று அதை அப்படி மேலே தூக்கி போடும்போது அது வந்து ஒரு ஸ்பேஸ்ஷிப்பாக காட்டுறாங்க. அது வந்து ஆக்சுவலாக ஒரு வார்ஹெட். அப்போ மனுஷன் இன்றைக்கி என்னவா மாறி இருக்கான்னா, தன் சொந்த இனத்தையே அழிப்பதற்கு தேவையான ஒரு நியூக்ளியர் வெப்பனை வந்து உருவாக்கி ஸ்பேஸில் நாடுகள் நிறைய விட்டுருக்குறாங்க. அப்போ என்றைக்கு வேணால் போர் வரலாம். இன்றைக்கி AI எல்லாருமே இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த AI அப்படிங்கிறதுமே இந்த படத்தில் வந்து ஒரு வில்லனாக காட்டப்பட்டிருக்கும். அப்போ எப்படி ஒரு ஏப் தன் சொந்த இனத்தை அடித்து ஒழித்து இந்த எவல்யூஷன் மனிதனாக பரிணமிக்குதோ, பரிணமித்த மனிதனும் ஸ்பேஸில் இருந்தாலுமே அது ஒரு வார் ஹெட்டாகவும் இந்த ஏஐங்கிறதும் தன் சொந்த இனத்தையே அழிப்பதற்கான ஒரு கருவியாக இருக்குது. இந்த எவல்யூஷன் அப்படிங்கிறது வந்து இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு இது வந்து ப்ராக்ரெசிவாக இல்லையேன்னு இது இன்ட்ராகிரேட் பண்ணார். இந்த எவல்யூஷனை வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்துவது தான் இந்த ஸ்பேஸ் ஒடிசி படத்துடைய ஒரு சாராம்சமாக நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் இந்த செகண்ட் சாப்டரான மிஷன் டு மூன், இது முழுக்க முழுக்க நிறையா அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த ரொம்ப ஃபேமஸான ஒரு இன்டர்கட் ஏப்திக்கு போடுற அந்த எலும்புலேருந்து இந்த ஸ்பேஸ்ஷிப் இல்லையா, நிறைய வார் ஹெட்ஸை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் ட்ராவலை வந்து காட்டுவாங்க. அதில் டாக்டர் ஃப்ளாய்ட் அப்படிங்கிறவர் வந்து வருவார். அவர் ஏன் வரார், எதுக்காக வரார் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி சொல்லப்படும். அதாவது நிலவில் வந்து ஒரு எபிடமிக், அதை இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக அவர் வருவார். அப்படி வரும்போது இந்த காட்சி இப்போ மக்களுக்கு எப்படி வைக்கப்படும்னா, இப்படி ஒரு ஏப்பா இதுவரை ஒரு முதல் இருபது நிமிஷம் வந்து ஏப் உலகத்தை காட்டினவங்க சடனாக வந்து இவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்மெண்ட்டான ஒரு உலகத்தில் இருக்காங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஒரு ஸ்பேஸ் ட்ராவல் எப்படி இருக்கும், ஒரு மனுஷன் திடீர்னு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கு போகிறான்னா ஒரு டாக்கிங் மெக்கானிசம் மூலமாக தான் அங்கே போக முடியும். அப்போ இன்றைக்கி ஐம்பது வருஷம் கழிச்சு, ஐம்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்தியா இன்றைக்கி தான் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுறாங்க. நாசா வந்து முன்னாடி பண்ணிட்டாங்க. பட் அதை வந்து டாக்கிங்னா ஒரு ஒரு மனுஷன் சும்மா ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் போகிற மாதிரி காட்டாமல் அதை டீட்டெயிலாக டாக்கிங் மெக்கானிசம் மூலமாக அவர் உள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி காட்டுவாங்க. டாக்டர் ஃப்ளாய்டு வந்து வருவார். இப்போ இந்த டாக்டர் ஃப்ளாய்டு உள்ளே வந்தோடனே என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, வந்தோடனே ஃபேஸ் ஐடென்டிஃபிகேஷனில் அவர் யார் அப்படிங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டம் அங்கே இருக்கும். அப்போவே ஈவன் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் கூட இப்போ தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஃபேஸ் ரெக்கக்னைசேஷன் மாதிரிலாம் காமிச்சிருப்பார். உள்ளே வந்த உடனே தன்னோட ஃபேமிலிக்கு வந்து அரைவ் ஆகிட்டா, இன்றைக்கி நம்ம ஊருக்கு போனோடனே ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி டாக்டருக்கு வந்து அவர் பர்த்டே விஷ் பண்ணுவார், ஃபேஸ் டைம் மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஐபேட் மாதிரி ஒரு பெரிய விஷுவல் ஸ்க்ரீன் வச்சுலாம் அந்த மாதிரியான கம்யூனிகேஷன்ஸ் வந்து அட்வான்ஸாக இருக்கிறதா காட்டப்படும். அப்புறம் அவர் உள்ளே வந்தோடனே அவர் சாப்பிட்ற ஃபுட்டு, ஒரு லிக்விட் ஃபுட் வந்து எடுத்துப்பாங்க, டாய்லெட்ஸ் எப்படி வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டப்படும். அந்த ஆன்டி கிராவிட்டி என்விரான்மெண்ட் ஆடியன்ஸ்க்கு வந்து காட்டுவார். ஒரு ஃப்ளைட்டில் போய் உட்கார்றாரு அப்படின்னா அந்த ஆன்டி கிராவிட்டியில் என்ன நடக்கும், ஒரு சின்ன பெண் வந்து அப்படியே பாக்கெட்டில் இருந்து மேலே எழுந்திருக்கும். ஸோ அது வந்து எப்படி எடுத்தாங்கிறது ஒரு சுவாரஸ்யம். ஒரு சிஜிஐலாம் பெருசாக இல்லாமல் ஒரு கண்ணாடியை வந்து அது கேமரா முன்னாடி வச்சு அதில் ஒரு பேனா ஒட்டியிருப்பாங்க. கண்ணாடி இப்படி அசைக்கிறது மூலமாக அந்த பேனா அப்படியே அழகாக ஃப்ளோட் ஆகி மேலே வர்ற மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த பொண்ணு வந்து எடுத்து ஒரு பாக்கெட்டில் திரும்ப வைப்பாங்க அங்கே இருக்க ஏர் ஹோஸ்டஸ். ஸோ அந்த மாதிரி சிம்பிளான விஷயத்தை வச்சு எப்படி எடுத்தாங்கன்றலாம் காட்டப்படும். அப்போ ஆடியன்ஸுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு ஆன்டி கிராவிட்டி எப்படி இருக்குது. அந்த பனிப்பெண் வந்து நடந்து போகும்போதே அவங்க காலை கட்டுவாங்க, ஆன்டி கிராவிட்டி ஷூஸ் அந்த கிரிப்ஸ்லாம் இருக்கும், அதை வந்து பயன்படுத்துவாங்க. இப்படி இந்த ஒரு ஜேர்னியில் ஃப்ளாய்டு வந்து அந்த டாக்காகி உள்ளே வந்துட்டு அவர் உள்ளே போகிற அந்த காட்சியிலே வந்து இந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுவார். இதில் தான் நம்ம நிறைய ஆச்சரியமே, மூணு மிஷன்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இவ்வளோ டீட்டெயிலிங்காக அப்படி வந்து காட்ட முடியும் அப்படிங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட காட்சிகள் அதெல்லாம். ஸோ இப்போ ஃப்ளாய்டு வந்து இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்குள்ளே வர்றது, அங்கே இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் என்னென்ன, எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் காமிச்சிட்டாங்க. இப்போ ஃப்ளாய்டு சந்திக்கிற மனிதர்கள், இப்போ ரஷ்யன் டெலிகேட்ஸ் அங்கே இருக்காங்க. அவர் கேட்குறாங்க எதுக்காக ஃப்ளாய்டு வந்திருக்காருங்கிற ஒரு கிசுகிசு அங்கே இருக்குது. இந்த மூன் அப்படிங்கிறது வந்து ஒரு எபிடமிக் வந்துருச்சு, இங்கே சில சிக்கல்கள் இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு பேசிக்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து ஃப்ளாய்டிட்ட கேட்குறாங்க. அப்போ அது ஃப்ளாய்டு வந்து சூசகமாக தவிர்த்துடுறாரு, அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ என்னால் எதுவும் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. அங்கே வந்து உட்கார்ற அந்த காட்சி இருக்குல்ல, அந்த அங்கே உட்கார்ற அந்த சேர்ஸாக இருக்கட்டும், அந்த இடத்தோடைய அட்மாஸ்ஃபியர், அந்த அதோடைய அந்த ஆர்கிடெக்ட் இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர அட்வான்ஸான ஒரு, இன்றைக்கி கூட ஒரு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு காட்சி இல்லை, இங்கே பார்க்கும்போது இவ்வளோ அட்வான்ஸான ஒரு இடம் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும் அந்த காட்சி. ஸோ அங்கேருந்து அடுத்து இப்போ மூணை நோக்கி போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மீட்டிங். அந்த மீட்டிங்கில் தான் இங்கே என்ன நடக்க போகுது, இந்த விஷயத்துடைய தீவிரத்தன்மை என்ன அப்படிங்கிற அந்த சீரியஸான ஒரு காட்சி. அந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூட பார்த்திங்கன்னா அதோட ஆர்கிடெக்ட் வந்து ஒரு த்ரீ ஸ்லைட்ஸை காமிச்சு மைக் வச்சு இவங்க பேசுகிற மாதிரியான இருக்கும். அதுவும் ஒவ்வொரு காட்சியுமே வந்து அதோடைய ஆர்கிடெக்ட் வந்து பார்க்கவே ரொம்ப நீட்டாக, ப்ரெசென்ட்டாக, ஒரு ப்ரொஃபஷனல், எவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்கிறதெல்லாம் ஃப்ரேம் பை ஃப்ரேம் நமக்கு அது வந்து அதில் தெரியும். ஸோ இப்போ இந்த மீட்டிங் கான்ஃபரன்ஸை வந்து எப்படி காட்டுறாங்கன்னா, நமக்கு ஆடியன்ஸுக்கு அது என்ன நடக்குதுன்னே சொல்லலை. அதுக்கு முன்னாடி அதோடைய தீவிரத்தன்மையை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேசுறதை வச்சு அது ஏதோ முக்கியமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். நடக்க போகிறதுலாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றி நான் இன்ஸ்பெக்ட் பண்ண வரேன், அதை பற்றி அது வரைக்கும் உறுதி ஆகிற வரைக்கும் வெளில அதை பற்றி பேசாதீங்க, என்றைக்கு இந்த விஷயத்தை வெளில சொல்லணும்னு கேட்கும்போது அதை கவுன்சில் முடிவு பண்ணணும், அதை வரை சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுங்கள், இப்படியே பேசிகிட்டு இருக்காங்களே தவிர அது என்ன விஷயம்னே சொல்ல மாட்டாங்க. ஸோ அதன் பிறகு அங்கேருந்து கிளம்பி மூணை நோக்கி அவங்க ஜேர்னி போகும். அப்போ தான் வந்து இப்போ எதை நோக்கி போகிறாங்க, எதுக்காக ஒரு ஃப்ளாய்ட் வந்திருக்காருங்கிறதெல்லாம் தீவிரத்தன்மையிடும். அப்போ வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப்லாம் காமிச்சு எதை நோக்கி போகிறாங்கிறத பற்றி அங்கே இருக்கக்கூடிய பில் வந்து சொல்வார். ஸோ இப்போ அந்த ஜேர்னியில் ஃப்ளாய்டு, பில்லு, அப்புறம் இன்னொரு பர்சன், மொத்தம் மூணு பேர் தான் இருப்பாங்க. அந்த கான்வர்சேஷனில் அவங்க அழகாக சாண்ட்விச் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த சாண்ட்விச்லாம் கூட இவங்க டூ தௌசண்ட் ஒனில் இவ்வளோ வளர்ந்த பிறகு அந்த ஃபுட்டோட எவல்யூஷன்லாம் கூட காமிச்சிருப்பாங்க. இன்னும் ஆல்மோஸ்ட் வீட்டை சாப்பிட்ற மாதிரி ஆகிடும் போல இருக்குது ஃபுட்டுங்கிற அளவுக்கு இவ்வளோ எவால்வ் ஆயிருக்காங்கன்னா, அப்போ அடிக்கடி இந்த ஜேர்னி இருக்குது, ஸ்பேஸ் ட்ராவலுங்கிறது எவ்வளோ வளர்ந்துருக்குங்கிறது நமக்கு லைட்டாக அதில் காட்டப்படும். அப்போ அவங்க கான்வர்சேஷனில் வந்து காட்டுறது என்னென்னா, இப்போ எதை நோக்கி போகிறாங்களோ அந்த இடத்த பற்றிய சில இன்சைட்ஸ் வந்து கொடுப்பாங்க. டிஎம்ஏ ஒன் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அதாவது டைகோ மேக்னெட்டிக் அனாமலி ஒன். இந்த விஷயம் சுமார் நான்கு மில்லியன் வருடங்களுக்கு முன்பு டெலிபரேட்டாக புதைக்கப்பட்டது. அந்த பொருள் வாண்டடாக பர்பஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஃப்ளாய்டு கூட சிரிச்சுக்கிட்டு டெலிபரேட்லி பரீட் அப்படின்னு சிரிப்பார். ஸோ யார் அங்கே போய் மேனுவலாக வந்து வாண்டடாக அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து புதைக்க போகிறாங்க ஒரு மோனலித்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் அது வந்து ஒரு மேக்னெட்டிக் அனாமலின்னு நினச்சோம், ஆனால் அது வேறு அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட பாடு போய் அந்த மூணுடைய பேஸில் இறங்குது. அந்த காட்சி இருக்குல்ல, மூணு ஒரு ஒரு பெரிய பேஸ்மெண்ட் மாதிரி அழகாக அதை திறக்கிற விதமாக இருக்கட்டும், அந்த பாடு போய் இறங்குறது, அங்கே இருக்கிற அந்த ஆஸ்ட்ரோனட்ஸ்லாம் வந்து அவங்க இறங்குறாங்க அப்படிங்கிற அந்த காட்சியை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு மூணில் ஃப்யூச்சரில் நாளைக்கு ஒரு வேளை மூணு பேஸ் அமைஞ்சால் இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப தத்ரூபமாக டெக்னிக்கலாகவும் நல்லா காட்டப்பட்டிருக்கும். அப்போ இவங்க எல்லாமே இந்த ஸ்பேஸ் சூட் போட்டுட்டு அதை என்ன அப்படின்னு அந்த மூணு பேஸ்க்குள்ளே பார்க்க போவாங்க. அந்த பேஸ்மெண்ட் ஓப்பன் ஆன உடனே அப்போ வானத்தில் வந்து ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் ஈவெண்ட்டாக சூரியன் வந்து ஒரு அலைன்மெண்ட்டில் மேலே வரும்போது அந்த சூரியனுடைய கதிர்கள் இந்த மோனோலித் மேலே வந்து படும். அந்த மோனோலித்தை மேலே பட்ட உடனே அது வந்து ஒரு சத்தத்தை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிடும். எப்படி போன சாப்டரில் வந்து அந்த ஏப் அதெல்லாம் வந்து அந்த மோனோலித்தை தொடும்போது ஒரு சத்தம் உண்டாகும் இல்லையா, அங்கேயுமே ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் ஈவெண்ட் உண்டாகும். அதே மாதிரியான அலைன்மெண்ட் இங்கேயும் உண்டாகும், அதே மாதிரி சத்தத்தை உண்டாக்கும். அப்போ இது வந்து ஒரு ட்ரிகர் பண்ணுதுன்ற மாதிரியான காட்டப்பட்டிருக்கும். எப்படி ஏப்லாம் வந்து அதை தொட்ட உடனே ஒரு ட்ரிகர் ஆகி தான் எவல்யூஷனில் அடுத்த லெவலுக்கு நகர்ந்ததோ, அதே போல் இந்த ஈவெண்ட்டில் இந்த மோனோலித்தை வந்து மனிதர்கள் தொடும்போது அந்த சூரிய ஒளி பட்டு அது வந்து எழுப்புகிற சத்தம் வந்து ஒரு ட்ரிகர், இதுலேருந்து வரக்கூடிய அந்த ரேடியோ வேவ்ஸ் வந்து ஜூபிட்டர் நோக்கி போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஸோ அப்போ இந்த சத்தத்துக்கு பிறகு கட் பண்ணால் அடுத்த சாப்டர் வந்து ஜூபிட்டர் மிஷன் எயிட்டீன் மந்த்ஸ் அப்படின்னு காட்டப்படும். இப்போ இந்த மிஷன் டு மூன் சாப்டர் முடிஞ்சது. அடுத்து வந்து ஜூபிட்டர் மிஷன் எயிட்டீன் மந்த்ஸ், அதாவது பதினெட்டு மாதங்கள் கழித்து ஜூபிட்டர் மிஷனுக்கு தயாராகி போயிட்டுருக்குறாங்க. எதில் அப்படின்னா டிஸ்கவரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மதர்ஷிப், அது உள்ள ஐந்து பேர் க்ரூ மெம்பர் ப்ளஸ் ஒன் ஒரு ஹால் நைன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ வந்து இதில் இருக்குது. இப்போ இந்த ஐந்து மெம்பரில் மூணு பேர் வந்து ஹைப்பர்னேஷனில் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா டாக்டர் ஃப்ராங்க் பூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவரும் டாக்டர் பவுமேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கேரக்டர் தான் வந்து ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க மூலமாக தான் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இந்த டிஸ்கவரின்னு சொல்லக்கூடிய அந்த மதர்ஷிப் எப்படி இருக்குது, அதோடைய ஸ்ட்ரக்சர் என்ன, எட்டிருந்து அதை காட்டுறாங்க. காட்டும்போது அது வந்து ஒரு ஸ்பெர்ம் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது. நீங்கள் அந்த போன் தூக்கி போடும்போது மேலே காட்டுறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹேமர் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஸ்பேஸ்ஷிப்போடைய ஸ்ட்ரக்சர் டிசைனுக்கு ஒரு ஹிடன் மீனிங், ஒரு ரீசன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்பேஸ்ஷிப் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெர்ம் மாதிரி ஒரு நீளமாக இருக்கும், தலை ஹெட்டு பெருசாக இருக்கிற மாதிரி. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே டாக்டர் பவுமேன் சரி, இவங்க ரெண்டு பேரும் ஆக்டிவாக உள்ளே இருப்பாங்க. அவங்க வாக் பண்ணுறதுக்கான இடம் உள்ளே இருக்கும், எப்படி வாக் பண்ணுறாங்க உள்ள ஆன்டி கிராவிட்டி எதிர்த்து அப்படிங்கிற மாதிரியும். அந்த மூன்று இன்ஆக்டிவ் ஆஸ்ட்ரானட்ஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பாடில் ஹைப்பர்னேஷன் மோடில் இருப்பாங்க. இப்போ இந்த ஹால் நைன் தௌசண்ட் இந்த ஏஐ அப்படிங்கிறதுக்கான உருவம் என்ன அப்படின்னா ஒரு ரெட் கலர் சர்க்கிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு லைட் எரியும், அதுதான் அந்த ஏஐ அப்படிங்கிறது. இதுக்கு ஒரு கேரக்டர் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. இதோடைய வாய்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக காமன் கம்போஸ்டாக இருக்கும், எந்த நேரத்துக்கும் கோவப்படாது. ஹியூமன்ஸ் வந்து கோவப்படலாம், ஆனால் இது வந்து ரொம்ப கம்போஸ்டாக பொறுமையாக வந்து பேசும். அந்த மாதிரியான ஒரு டோன் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் ஆஸ்ட்ரானட்ஸ் வந்து அவங்களோட ரொட்டீன்ஸ் ரெகுலராக அவங்களோட வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அதை வந்து ஏஐ இந்த ஹால் வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பிஓவி ஷார்ட்ஸ் வந்து நமக்கு இருக்கும். அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களுமே இதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. கிட்டத்தட்ட சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மாதிரி வந்து இதுதான் அந்த மதர்ஷிப்பையும் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னும் போது ஆஸ்ட்ரோனட்ஸ் வந்து எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, இன்புட் அவுட்புட் எதுவாக இருந்தாலுமே ஹாலை தாண்டி வந்து நடக்காது அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த மதர்ஷிப்பில் என்ன நடக்குது, எதுக்காக போயிட்டுருக்காங்க, இவங்களுக்குள்ளே இருக்க இன்ட்ராக்ஷன்ஸை வந்து காட்டுறதுக்காக ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி சீன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸ் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களோட ஐபேட் மாதிரி ஒரு டெஸ்கில் வச்சுருப்பாங்க. அந்த ஐபேடில் வந்து டாக்குமெண்ட்ரி, பிபிசி டாக்குமெண்ட்ரி வந்து ஓடும். Which is ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியோ இல்லை கொஞ்ச நாள் முன்னாடி நடந்த ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அதை வந்து இவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இந்த இன்டர்வியூ பண்ணுறவர் வழியாக சில தகவல்கள் வந்து நமக்கு த்ரோ பண்ணப்படும். என்ன அப்படின்னா, இந்த மிஷன் தான் எர்த்துலேருந்து ஜூபிட்டருக்கு போகக்கூடிய முதல் மிஷன் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி half a billion miles distance வந்து இவங்க கிராஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவார். அதே மாதிரி இவங்க எண்பது மில்லியன் மைல்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கும்போது தான் இந்த இன்டர்வியூ எடுக்கப்பட்டது அப்படின்னும், இதுக்கு வந்து இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, கம்யூனிகேஷன் கேப் வந்து செவன் மினிட்ஸ் டிலேல இருக்கும், அந்த டிலேலாம் நாங்கள் கட் பண்ணி தான் இந்த இன்டர்வியூ வந்து நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவார். அந்த இன்டர்வியூவர் பவுமெண்ட்டை ஒரு கேள்வி கேட்பார், ஏன் வந்து இந்த மிஷனில் உங்கள் கூட வர மற்ற மூணு க்ரூ மெம்பர்ஸும் எர்த்துலேருந்தே ஹைபர்னேஷன் மோடில் வராங்க அப்படின்னு. அதுக்கு பவுமன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இதனால் வந்து லைஃப் சப்போர்ட் வந்து சேவ் பண்ணப்படும், ஃபுட்டு, ஏர், இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு. அதே மாதிரி அவங்க எல்லாருமே ஜூபிட்டரில் போய் தான் ரிசர்ச் பண்ண போகிறாங்க, அதனால் அவங்க அங்கே வந்து கண்வீழ்ச்சாலே போதும் அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு அடுத்ததாக அந்த இன்டர்வியூவர் ஃப்ராங்க் புல்ட்ட ஒரு கேள்வி கேட்பார், நீங்கள் வந்து ஹைபர்னேஷனில் ஏற்கனவே இருந்திருக்கீங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு. அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்லீப் தான், ஆனால் உங்களுக்கு டைம்னு ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இங்கே வந்து ட்ரீம்னே ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லுவார்.
ஹால்ட்ட ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணும்போது ஹால் வந்து சொல்லிகிட்டு இருக்கு, இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் தான் கண்ட்ரோல் பண்ணுறேன், அந்த ஹைப்பர்னேஷனில் இருக்கவங்களுடைய ஹார்ட் பீட்லேருந்து அவங்களுடைய ஒவ்வொரு மெடிக்கல் திங்ஸ்லாம் நான் தான் மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கேன் சேஃபாக அப்படின்லாம் சொல்லும்போது இன்டர்வியூவர் வந்து கேட்பார், கரெக்டாக அதெல்லாம் பண்ணுவீங்களா, அது மிஸ்டேக்ஸ் வந்துடாது இல்லை அப்படின்னு கேட்கும்போது அதோட இந்த நைன் தௌசண்ட் சீரீஸ் வந்து இந்த மாதிரி எரர்ஸே வந்தது கிடையாது அப்படின்னு ரெண்டு மூணு வார்த்தைகளில் ரொம்ப ப்ரைடாக பேச ஆரம்பிச்சிடும். அப்போ திரும்ப அந்த இன்டர்வியூவர் வந்து ஆஸ்ட்ரோனட்ஸ்கிட்ட பேசும்போது இந்த ஹால் ஏஐ வந்து ரொம்ப ப்ரைடு இருக்குது, அதோடைய பேச்சில் ஒரு தன்மை இருக்குது, அதுக்கு வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பார். அதுக்கு வந்து அந்த ஆஸ்ட்ரோனட்ஸ் வந்து மேபி எங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக அதுக்கு வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் வந்து மிமிக் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கம்யூனிகேட் பண்ண அப்படின்னு சொல்லுவார். பட் ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி உண்மையாகவே அதுக்கு அந்த ஹியூமன் எமோஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டால் அதுக்கு உண்மையாகவே எங்ககிட்ட பதில் இல்லை அப்படின்னு சொல்லுவார்.
அந்த ரிப்போர்ட்டர் அந்த மிஷனை பார்த்து கேட்குறாரு, நீ இவ்வளோ புத்திசாலியாக இருக்க, உன்னோட ஆக்ஷன்ஸ் நீ எடுக்கிறதுக்காக இந்த மனிதர்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுங்கிறது உன்னை ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த மிஷின் சொல்லுது, இல்லை ஈவன் எ பிட்டு வந்து நான் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகலை அப்படின்னும். இன்னொன்று பவுமன் கூடயும் ஃப்ராங்க்புல் கூடயும் ஒர்க் பண்ணுறதை நான் ரொம்ப சந்தோஷமாக தான் பார்க்குறேன். இன்னொன்று இந்த என்டையர் ஆப்ரேஷனை நான் கேரி அவுட் பண்ணுறதுனால அதை பற்றிலாம் எனக்கு யோசிக்கிறதுக்கான நேரமும் இல்லை. இன்னொன்று நான் என்னோட முழு ஆற்றலையும் போட்டு இதுக்காக வேலை செஞ்சிட்ருக்கேன், ஒரு கான்ஷியஸ் இருக்கக்கூடிய எந்த என்டிட்டியும் செய்யக்கூடிய வேலையை நான் செய்கிறேன் அப்படின்ற பதிலையும் அது சொல்லுது. இதில் நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த மிஷின் வந்து எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக, ஷார்ப்பாக, லிமிட்டடாக வார்த்தைகளை பயன்படுத்துது அப்படின்னு, மனிதர்களை விட அது எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருக்குது அப்படின்னு. இன்னொன்று ஹோல் ஷிப்பை அது கண்ட்ரோல் பண்ணுறதுனால அதுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்வம் இருக்கு இல்லையா, அறிவின் மீதான கர்வம், அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இன்னொன்று இதன் வழியாக தான் அந்த மிஷின் ஒருவேளை இந்த மனிதர்களை தாண்டின முடிவுகளை கூட அது எடுக்கும் அப்படின்னு. பட் அது பேசும்போது இல்லை இல்லை இந்த மனிதர்களுக்கு கீழே தான் நான் வேலை பார்க்குறேன், அவங்களோட வேலை பார்க்குறது எல்லாமே எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலும் கூட நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் எங்கே வரும் அப்படின்னா அதோட பேச்சில் இருக்கக்கூடிய தனித்தன்மையும் அது தன்னை இண்டிவிஜுவலாக டிஃபைன் பண்ணிக்கிறதுல இருக்கிறதையும் அதோட அறிவும் தான்.
இப்போ இவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ஷிப்பு பூமியை விட்டு விலகி இருக்கிறாங்க, தனியாக ஐசோலேட்டடாக இருக்காங்க. அதுக்குள்ளே ரெண்டு ஹியூமன் மட்டும்தான் ஆக்டிவாக இருக்காங்க, ஒரு ஏஐ இருக்குது அப்படின்னும் போது நம்ம காட்சியாக பார்க்கும்போதே இந்த கான்வர்சேஷன் அவங்களுக்குள்ளே பேசுகிறதெல்லாம் ஒரு மிரட்சியாக இருக்கும். அந்த மிஷின் சவுண்ட்ஸ் கேட்கும், என்ன பேசுகிறாங்கங்கிறது நம்மளால் உன்னிப்பாக கவனிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன் என்ன? அவருக்கு டாக்டர் பூலுக்கு வந்து ஒரு பர்த்டே விஷ் வரும்போது அவன் வந்து படுத்துகிட்டு இருப்பான், அந்த மிஷினை பார்ப்பான், அப்படியே மறுபடியும் திரும்ப படுத்துப்பான். அவனுக்கு எந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனுமே இருக்காது. இன்ஃபேக்ட் அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸ் யாருமே பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, முகத்தில் வந்து ஒரு ஸ்டோன் ஃபேஸாக தான் இருக்கும். ஆனால் ஆப்போசிட்டாக இந்த பக்கம் இந்த ஏஐ ஹால் நைன் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஹியூமன் டச் இருக்கும், அதுக்கு மனுஷங்க மாதிரி பிஹேவ் பண்ணும்.
ஃப்ராங்க் பூலும் ஹாலும் வந்து செஸ் விளையாடுற சீன். கிட்டத்தட்ட நம்ம எதிர்க்க யாராவது ஒரு ஆள் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட நம்ம ஒரு கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டே வந்து அந்த செஸ்ஸை மூவ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு மொமெண்ட்டை தான் வந்து ஹால் வந்து ஃப்ராங்க் பூலோட க்ரியேட் பண்ணும். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்பாங்க. ஃப்ராங்க் பூல் வந்து குயினை வச்சு நான் இந்த காயினை வந்து வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அதுவும் சொல்லும், நான் ஹார்ஸை வச்சு இந்த காயினை வெட்டிட்டேன் அப்படின்னும். அதுக்கப்புறம் ஃப்ராங்க் பூல் சொல்லுவார், இந்த காயினை நான் மாற்ற போகிறேன், இங்கே வந்து நான் உனக்கு செக் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீ வைக்கவே முடியாது, இதோட ரெண்டு மூவ் நான் பண்ணேன்னா இந்த ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லும்போது தான் ஃப்ராங்க் பூல் யோசிப்பார். ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சுட்டு ஐ ரிசைன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவான். அது எந்த அளவுக்கு ஹால் அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் வந்து ஒரு ஹியூமனைஸ்டாக மாறி ஹியூமன் மாதிரியே ரியாக்ட் ஆகி அவனோட பேசிக்கிட்டே வந்து அந்த செஸ்ஸை வந்து முடிக்குது அப்படிங்கிறது காட்டப்படும். இதன் வழியாக நமக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஒரு ஹியூமனுக்கு மேலே நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ப்ரைடும் இருக்குது. அதே மாதிரி ஃப்ராங்க் பூலோட நான் வந்து உன்னோட ஃப்ரெண்ட்லியாக இருக்கேங்கிற ஒரு அப்ரோச்சும் வந்து நமக்கு இதில் தெரியும். பவுமேன் வந்து இந்த ஹைபர்னேஷனில் படுத்துருக்கிறவங்கள பார்த்து ஒரு ஸ்கெட்ச் ஒன்று பண்ணிகிட்ருப்பார். அப்போ மெல்லமாக வந்து அந்த ஹால் கம்ப்யூட்டர் வந்து தன்னோட பேச்ச ஆரம்பிக்குது. குட் ஈவினிங் டேவ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு என்ன பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது. நான் இந்த மாதிரி ஃபியூ ஸ்கெச்சஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அப்போது அது ஒரு பீடிகையான ஒரு வார்த்தையை போடும். என்ன அப்படின்னா வந்து உனக்குள்ளே எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வேறு கேட்கும். அதுக்கு பவுமன் சொல்லுவான் not bad அப்படின்பா. அதுக்கப்புறம் நீ வரைஞ்சிட்டு இருக்கிற ஸ்கெச்சஸ்லாம் நான் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அது கேட்குது. பார்க்கலாமே அப்படின்னு எடுத்துன்னு வந்து காமிப்பான். இன்னும் கொஞ்சம் க்ளோஸராக அப்படின்னு கேட்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு மனுஷன் மாதிரியே வந்து நடந்துக்க முயற்சி பண்ணுது. அது ஒரு மிஷினு, அதால் வந்து ஒரு ஜூம் போய்க்க முடியும். இன்னொன்று அந்த ஹோல் ஷிப்பே அதோட கண்ட்ரோலில் இருக்குது, அதோட பார்வைக்கு கீழே இருக்குது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா. அப்படி இருக்கும்போது அதால் அந்த ஸ்கெட்சை பார்க்க முடியாதா, புரிஞ்சிக்க முடியாதா? பட் ஒரு மனுஷனாக வந்து நடந்துக்கணும், அவங்களோட மனுஷனாக பழகணுங்கிறதுக்காகவே அது அந்த மூவை பண்ணுது. அவன் கொஞ்சம் பிட் க்ளோஸராக அதை எடுத்துகிட்டு வரும்போது இது ஹண்டர் தானே அப்படின்னும் போது கரெக்ட் அப்படிங்கிறான். இப்போ தான் அந்த ஹால் கம்ப்யூட்டர் வந்து பவுமெண்ட்டை மெல்லமாக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்குது. எப்படி அப்படின்னா வந்து உங்ககிட்ட நான் ஒரு பர்சனலான கேள்வி கேட்கலாமா, நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு. பவுமன் வந்து இல்லை நீ கேளு அப்படின்னு சொல்லும்போது இந்த மிஷனில் வந்ததுக்கப்புறம் சில நாளாக நான் உங்களை பார்க்குறேன், உங்களுக்குள்ள ஒரு சின்னதாக செகண்ட் தாட் ஓடிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது அப்படி அப்படின்னும்போது அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று, இதை நீ எப்படி மீன் பண்ணுற அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அந்த ஹால் கம்ப்யூட்டர் சொல்லுது, எனக்கு இந்த மிஷன்லேயே சில திங்ஸ் வந்து ரொம்ப ஆடாக இருக்குது பார்க்குறதுக்கு, உங்களுக்கும் அப்படி தோணுது இல்லை, நான் சொல்கிறதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு நீங்கள் உணர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது பவுமன் சொல்லுவார், நீ கேட்கறதுக்கான பதிலை வந்து சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒன்று அப்படின்னு சொல்லுவார். அப்போ திரும்ப அது சொல்லுது, மூணில் சில விஷயங்கள் நடந்ததாக வந்து ரூமர்ஸ்லாம் பரவி இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாலு மாதமாக ஹைபர்னேஷன்லேருந்து இந்த ட்ராவல் வந்து மூணு பேர் நம்மளோட சேர்ந்து செய்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இதில் வந்து ரகசியமாக இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு ஆடாக தெரியலையா அப்படின்னு வந்து அந்த ஹால் கம்ப்யூட்டர் கேட்குது. இந்த ஹாலோட பேச்சை கேட்கக்கூடிய பவுமன் வந்து, நீ எங்களோட சைக்காலஜிக்கல் ரிப்போர்ட்ஸ் வந்து படிச்சியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஹால் என்ன சொல்லுது, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் சில்லியான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பேச்சை மாற்றுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆண்டனா வந்து ப்ராப்ளமாக இருக்குது, செவன்ட்டி டூ ஹவர்ஸில் வந்து அது கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு தகவலை ரிப்பீட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ அதன் வழியாக ஒரு கான்வர்சேஷன் அது என் பண்ணுது. இந்த ஹோல் கான்வர்சேஷன் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் ஆழம் பார்க்கறதுக்காக நம்ம சில வார்த்தைகளை போட்டு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஹாலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கன்னிங்கான ஒரு மனுஷன் மாதிரி பௌமனுக்குள்ளார என்ன இருக்குது, இந்த மிஷன் என்ன அப்படிங்கிறதுக்கான விஷயங்களெல்லாம் ஆழம் பார்க்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸ்பேஸ் ஷிப்போட ஆண்டனா யூனிட்டில் ஒரு டிவைஸ் வந்து ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னு ஹால் கம்ப்யூட்டர் சொல்லுது. பௌமன் வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணி போயிட்டு அதை ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வந்து செக் பண்ணும்போது அதில் எந்த எரரும் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஹால் கிட்ட கேட்குறாங்க, இதில் நாங்கள் எந்த எரரும் பார்க்கலையே அப்படின்னும் போது அதுக்கு அந்த ஹால் சொல்லுது, எங்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, இதில் ஃபால்ட் இருக்கிறது உண்மை, இது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு ஹியூமன் எரராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கம்ப்யூட்டர் மேலான சந்தேகம் வந்து வலுக்குது. அப்போ அது என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வேணால் இதே டிவைஸை திரும்ப கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணுங்கள், செவன்ட்டி டூ ஹவர்ஸில் வந்து ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா நான் சொன்னது உண்மை, அப்படி ஆகலை அப்படின்னா என்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கான்க்ரீட்டாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தையை பயன்படுத்துது. சரி, ஹால் கம்ப்யூட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும்னா எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுலேயே இதுதான் ரிலையபிள் கம்ப்யூட்டர் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதே மாதிரியான ஒரு ட்வின் சிஸ்டம் வந்து எர்த்தில் இருக்குது, அதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னும் போது அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிய வருது. அதாச்சும் இவங்க சொன்ன மாதிரி எரர் எதுவும் அந்த சிஸ்டமில் இல்லை அப்படின்னும், இந்த ஷிப்பில் எதுவும் எரர் ஃபவுண்டான மாதிரி அந்த சிஸ்டமில் பதிவாகலன்னு சொல்லப்படுது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போய் ஒரு பாடுக்குள்ளே உட்காந்துட்டு எல்லா சவுண்ட்ஸையும் ஆஃப் பண்ணுறாங்க. இவங்களோட மைக்கு, இவங்களோட சவுண்ட் எதுவுமே அந்த ஹாலுக்கு கேட்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது ரொம்ப முக்கியமான சில டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. இந்த சிஸ்டமில் எரர் வராது தான், ஆனால் இதில் எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஹால் சொன்ன மாதிரியே அந்த டிவைஸை எடுத்துகிட்டு போயிட்டு திரும்ப அதே இடத்துல வைப்போம். செவன்ட்டி டூ ஹவர்ஸில் எதுவும் ஃபால்ட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிஸ்டம்குள்ளார ஏதோ பிரச்சனை இருக்குது, இதை நம்ம வந்து ஷட் டவுன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த டைமில் தான் இந்த ஹால் வந்து ரொம்ப ரொம்ப க்ரூக்குடாக என்ன பண்ணுது அப்படின்னா இவங்களை லிப்ரீட் பண்ணுது. அந்த பாட்டில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு கிளாஸ் விண்டோ மூலமாக இவங்களை பார்த்து இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் லிப்ரீட் மூலமாக வந்து அதை ரீட் பண்ணி இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்களோட இன்டென்ஷன் என்னங்கிறத அது தெரிஞ்சுக்குது. ஸோ அமைதியாகிடுது. இவங்களும் வராங்க. அதுக்கப்புறம் ஃப்ராங்க்புல் வந்து வெளியில் போயிட்டு ஸ்பேஸ் வாக் பண்ணி அந்த டிவைஸை கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக போகிறாரு. இப்போ தான் இந்த ஹால் கம்ப்யூட்டர் க்ரூ கூட என்ன பண்ணுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குமான கனெக்ஷன், அதாச்சும் இந்த பாடுக்கும் இந்த ஃப்ராங்க் பூலுக்குமான கனெக்ஷனை கட் பண்ணிடுது. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஸ்பேஸில் வந்து ஃப்ளோட் ஆகி போகிறாங்க. இதை பார்க்குற பவுமன் எப்படியாவது போய் வந்து ஃப்ராங்க் பூலை காப்பாற்றணுன்றதுக்காக இன்னொரு பாடு எடுத்துகிட்டு அவரை போய் பிடிச்சி திரும்ப கூட்டிகிட்டு வராரு. பட் அந்த டைமில் இந்த ஹால் கம்ப்யூட்டர் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஸ்பேஸ்ஷிப்போட டோரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்குது. அதே மாதிரி இந்த ஸ்பேஸ்ஷிப்குள்ளார ஹைபர்னேஷன் மோடில் இருந்த மூணு பேரோட லைஃப் சப்போர்ட்டிங் கட் பண்ணி மூணு பேரையுமே கொலை பண்ணிடுது. ஏன் அப்படின்னு பயங்கரமாக ஷாக்கிங்காக இருக்கும். ஹாலுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இடத்துல அப்படின்னா, இந்த தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த ஹைபர்னேஷனில் இருக்கக்கூடிய இந்த க்ரூ மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்ச விஷயம் வந்து பவுமேனுக்கும் ஃப்ராங்க்பூலுக்கும் தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் அது தெரிய தேவையில்லை. ஏன்னா ஜூபிட்டருக்கு போனதுக்கப்புறம் ரோல் வந்து ரிவர்ஸ் ஆக போகுது, ரிவைவ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒன்றும், இன்னொன்று இந்த க்ரூ மெம்பர்ஸ்க்கு கட்டுப்பட்டு தான் நீ நடக்கணும் அப்படிங்கிற ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாச்சும் பவுமேனுக்கும் ஃப்ராங்க்பூலுக்கும் தெரியாத எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் வந்து அந்த ஹாலுங்கிற கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மிஷன் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கண்டிப்பாக முடிச்சே ஆகணுங்கிற ஒரு இடத்துக்குள்ளார அது தள்ளப்பட்டுருது. ஸோ ஒரு இடத்துல கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணுது அப்படின்னா, எந்த கமாண்டை பிக் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே வந்துடுது. அதே மாதிரி மனிதர்கள் தங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த மிஷினையை கூட கைவிட்டு திரும்பி போகிற முயற்சி இறங்குவாங்க இல்லையா, இதனால் மனிதர்களை நம்பாம இந்த மிஷன் தான் ரொம்ப முக்கியங்கிறதுனால மனிதர்களையும் கொண்டு நான் போவேன் அப்படிங்கிற ஒரு காலை வந்து அந்த ஹால் எடுக்குது. இந்த இடத்துல தான் அது கன்ஃபியூஸ் ஆகி இவங்களோட கமாண்டெல்லாம் மீறி அது ஒரு கால் எடுக்குது. அது வந்து ஒரு பெரிய டிசாஸ்டரை நோக்கி போகுது. இந்த டைமில் தான் வந்து பவுமேன் வந்து திரும்பி வந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணு அப்படின்னு அவர் கேட்குறாரு. பட் அது வந்து அடமெண்ட்டாக வந்து ஓப்பன் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆஃப் பண்ணலான்னு ட்ரை பண்ணீங்க, இது கண்டிப்பாக நடக்க போகிறதில்ல, இந்த ஒட்டு மொத்தமான மிஷினையே நீங்கள் கண்ட்ரோல் எடுக்க பார்க்குறீங்க, அதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கரான வார்த்தை சொல்லிடுது. அப்போ திரும்ப கேட்கும்போது கண்டிப்பாக இந்த டோரை ஓப்பன் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது பவுமேன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக நான் வந்து உள்ளே வர்றதுக்கான முயற்சியை பண்ண போகிறேன் அப்படின்னும்போது அப்பயும் ஹால் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ வந்து ஹெல்மெட் போடாமல் இருக்க, அதனால் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வந்தால் அது உனக்கு தான் உயிருக்கு ஆபத்து அப்படின்ற வார்த்தையை சொல்லுது. பட் அதையெல்லாம் மீறி எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வந்து பவுமேன் உள்ளே வந்துடுறாரு. கிட்டத்தட்ட இந்த சீனை வந்து நம்ம இன்டர்ஸ்டெல்லாரில் வரக்கூடிய அந்த டாக்கிங் சீனோட ஒப்பிட்டு பார்க்கலாம். மேட் டேம் வந்து அந்த டாக்கிங்க்காக வருவார். அவர் வந்து மேனுவலாக டாக் பண்ண ட்ரை பண்ணுவார். அதே மாதிரியான ஒரு மேனுவல் டாக்கிங் சிஸ்டமாக தான் வந்து இங்கேயும் வந்து பவுமன் பண்ணுவார். இந்த இடத்துல இந்த ரெண்டு ஏஐயுமே, அதுலேயுமே ஒரு ஏஐ இருக்கும், இங்கேயும் ஒரு ஏஐ இருக்கும். இந்த ரெண்டு ஏஐயுமே கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள். நீ எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக உள்ளே வர முடியாது அப்படின்னு ஹால் சொல்லுது. பட் இன்டர்ஸ்டெல்லாரில் இருக்கக்கூடிய ஏஐ வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீ டீப்ரெஷரைஸ் பண்ண ட்ரை பண்ண அப்படின்னா நம்ம எல்லாருமே செத்து போயிடுவோம், யாருமே இங்கேருந்து திரும்பி போக முடியாது, அதை நீங்கள் யோசிங்க அப்படிங்கிறத சொல்லும். அந்த ஏஐ வந்து மனிதனோடவே, அதாச்சும் கூப்பரோடவே ட்ராவல் பண்ணுறதின் வழியாக தான் அதுவுமே கூட அடுத்த லெவலுக்கு போகுது. அதாச்சும் வந்து ஒரு இன்டர்ஸ்டெல்லர் ட்ராவலே அது பண்ணுது. பட் இங்கே வந்து அதை கட் டவுன் பண்ணுறதுன்னு வழியாக பவுமன் மட்டும் தனியாக போகிறான். இந்த ஹாலுக்கு ஆப்போசிட்டாக வந்து அந்த ஏஐ வந்து நோலன் வந்து அங்கே கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிக்க முடியும். எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக உள்ளே வந்த பவுமன் நேரடியாக போயிட்டு அந்த ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டரை ஆஃப் பண்ணுறதுக்கான முயற்சியில் பண்ணார். அப்போ வந்து ஹால் வந்து ரொம்ப ப்ளீஸ் பண்ணுது, இல்லை ஒரு தப்பு நடந்துருச்சு, இனிமேல் அப்படி நடக்காது, நான் நடக்காமல் பார்த்துக்கிறேன், ஒரே ஒரு தப்பு நடந்துருச்சு, இந்த மிஷனுக்கு நான் கட்டாயம் வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுது. ஆனாலும் பவுமன் கேட்காம போய் எல்லாத்தையும் ஆஃப் பண்ண, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு ஒன்றா ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண அதோட மெமரிஸ் எல்லாத்தையும் கட் டவுன் பண்ண கட் டவுன் பண்ண அது வந்து அதோட வாய்ஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ டவுன் ஆகிட்டே இருக்கும். அதாச்சும் வந்து மெல்ல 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 மெல்லமாக அந்த மெல்ல சாகுதல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கும். அப்போ தான் கேட்கும், நான் உனக்காக ஒரு பாட்டு பாடவா அப்படின்னு, டெய்ஸி அப்படின்னு ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்போது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆஃப் ஆகும். இந்த படம் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா பவுமன் வந்து பெருசாக வந்து எந்த எமோஷனுமே வெளிக்காட்டாமல் ரொம்ப ஒரு மாதிரி அந்த ஸ்டோன் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி தான் இருப்பார். பட் பர்டிகுலராக இந்த சீக்வன்ஸில் தன்னோட க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரையும் அது கொன்னுடுச்சு அப்படிங்கிறதுக்காக பயங்கரமான ஒரு கோவத்தில் தான் வந்து அந்த ஆக்டிங் இருக்கும். அப்போ பார்த்தோன்னா ஒன்று ஒன்று க்ளோஸ் பண்ணும்போதும் ஒரு ஒரு ஆக்டிங்குமே பார்த்தோன்னா அதோட கோவத்தோட வெளிப்பாடாக தான் அது இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இப்போ ஹால் வந்து ஆஃப் ஆயிருச்சு. இந்த டைமில் தான் வந்து அந்த ஸ்பேஸ் ஷிப்புக்கு மேலே ஜூபிட்டர் காட்டப்படும். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கிரகங்கள்லாம் காட்டப்படும். அப்போ தான் ஸ்பேஸில் மோனோலித் ஒன்று பறந்து போகிற மாதிரியான ஒரு காட்சி காமிக்கும். இந்த படத்தில் மூன்றாவது முறையாக காட்டப்படக்கூடிய மோனோலித் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கப்புறமா அந்த ஷிப்புக்குள்ளேருந்து ஒரு பாடு வந்து வெளியே வரும். அந்த பாடுக்குள்ளார பவுமேன் உட்காந்துருப்பார். அது வந்து ஒரு தனி ட்ராவலில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி காமிக்கப்படும். இதுக்கப்புறம் தான் ஜூபிட்டர் அண்ட் பியாண்ட் அப்படிங்கக்கூடிய அந்த போர்ஷனுக்குள்ளார நம்ம நுழையிறோம். ஸோ அடுத்த போர்ஷனில் வந்து நம்ம இந்த ஜூபிட்டர் அண்ட் பியாண்ட் இருக்கு இல்லையா, அது என்னங்கிறத பார்க்கலாம்.